ஏன் சாணியை நீ அள்ள மாட்டியா? அசிங்கமா திட்டுன மணிவண்ணன் சுந்தர்சியோட ரியாக்ஷன் அதுக்கு என்ன தெரியுமா? அரண்மனை ஃபோர் படத்தோட வெற்றியில ரொம்பவே உற்சாகமா இருக்கக்கூடிய சுந்தர் சி சமீபத்துல கொடுத்த பேட்டியில மணிவண்ணன் தன்னை ஷூட்டிங் ஸ்பாட்ல கெட்ட வார்த்தையால திட்டினது பத்தி வெளிப்படையாவே பேசியிருக்காரு. சுந்தர் சி இயக்கி நடிச்ச அரண்மனை ஃபோர் படம் ரெண்டாவது வாரமும் வெற்றி நடை போட்டுட்டு வருது. இந்த வாரம் தமிழ் சினிமாவில கவின் நடிச்ச ஸ்டார், அர்ஜுன் தாஸ் நடிப்புல வெளியான ரசவாதி, அப்புறம் அமீர் நடிப்புல வெளியான உயிர் தமிழுக்கு மாதிரியான படங்கள் வெளியாகி இருக்கு. தொடர்ந்து சுந்தர் சி இயக்கத்துல வெளியான அரண்மனை ஃபோர் படம் தியேட்டர்ல சக்க போடு போட்டுட்டு இருக்கு. அந்த படத்தோட ப்ரமோஷனுக்காக சுந்தர் சி தீவிரமா பல யூடியூப் சேனல்கள்ல பேட்டி கொடுத்துட்டு வந்தாரு. அவர் பேசும்போது வெளிப்படையா மனசுல இருந்து பல விஷயங்களை பேசினது ரசிகர்களை வியப்பில் ஆழ்த்தியிருக்கு. அரசியல்ல தன்னோட மனைவி குஷ்புவுக்கு தான் ஒரு துணையா மட்டுமே இருப்பேன் அப்படின்னும் அவங்க எடுக்கக்கூடிய முடிவுகள்ல தலையிட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு தடவை தமிழ்நாட்டு பெண்கள் கற்பு பத்தி குஷ்பு பேசினதா பத்திரிகைகள்ல பொய்யான செய்தி வந்துச்சு. அப்போ அவருக்காக ரொம்பவே சப்போர்ட் பண்ணி ஒரு புருஷனா கூட நின்ன. அந்த நேரத்துல ஜெயலலிதா அம்மா தான் உதவி செஞ்சாங்க அப்படின்னு சொன்னாரு. அது மட்டும் இல்லாம பிரச்சனையை முடிக்க குஷ்புவை மன்னிப்பு கேட்க சொல்ல அவங்களும் கேட்டாங்க. ஆனா அவரை ஏன் நான் மன்னிப்பு கேட்க சொல்ல சொன்னேன் அப்படிங்கறத நினைச்சு இது வரைக்கும் நான் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பேசியிருக்காரு. மணிவண்ணன் இயக்கத்துல உருவான படத்துல உதவி இயக்குனரா சினிமாவுல களமிறங்கின முதல் நாள் ஷூட்டிங் நடு ரோட்ல ஷாட் வைக்கப்பட்டிருந்த நிலையில அங்கிருந்து சாணிய மணிவண்ணன் சார் அள்ள சொன்னாரு. நான் இன்னொரு உதவி இயக்குனர் கிட்ட சாணி அள்ளும்படி சொன்னதை கேட்டதும் அசிங்கமான வார்த்தையில திட்டி, ஏன் நீ சாணி அள்ள மாட்டியா அப்படின்னு இன்னொரு அசிங்கமான வார்த்தையில திட்டி அதுக்கா வந்திருக்கே அப்படின்னு கேட்டாரு. நல்ல பெரிய குடும்பத்துல இருந்து தான் சினிமாவுக்கு வந்தேன், நான் போய் எப்படி சாணி அள்ளுறது அப்படின்னு அப்போ நினைச்சேன். ஆனா மணிவண்ணன் சார் அன்னைக்கு திட்டின திட்டு தான் என்னை இயக்குனரா மாத்துச்சு. சினிமாவுல எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க செய்வாங்க இவங்க செய்வாங்க அப்படின்னு நினைக்கவே கூடாது, நாம எடுத்து செய்யணும் அப்படிங்கறத கத்துக்கிட்டேன் அப்படின்னு பேசியிருக்காரு. அதுக்கப்புறமா ரஜினிகாந்த் அப்புறம் கமலஹாசன் படங்களை இயக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சப்போ சினிமாவை அவங்க எப்படி அணுகுறாங்க அப்படிங்கறத கத்துக்கிட்டேன். அவ்வளவு பெரிய உச்ச நட்சத்திரங்களே எளிமையா இருக்கும்போது நாமெல்லாம் எம்மாத்திரம் அப்படின்னு நினைச்சேன். என்னோட தலகணம் அப்பதான் அடங்குச்சு அப்படின்னு பேசியிருக்காரு சுந்தர் சி. அடுத்து கலகலப்பு த்ரீ படத்தை இயக்க போறாரு. சங்கமித்ரா, அரண்மனை ஃபைவ் மாதிரியான படங்களையும் இயக்க திட்டம் போட்டிருக்கிறதா சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இந்த வருஷம் தமிழ் சினிமாவில போன நாலு மாசமா வெளியான பல படங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியை பெறல. குறிப்பா அந்த படங்கள்ல சுவாரஸ்யம் அப்புறம் ரசிகர்களை கவரக்கூடிய வித்தை மிஸ் ஆயிட்டதால படத்தை தியேட்டருக்கு வந்து பாக்குறத ரசிகர்கள் பெருமளவு தவிர்த்துட்டாங்க. அதன் காரணமாவே ஏற்கனவே தமிழ் சினிமாவில வெளியான பிளாக் பஸ்டர் படங்களை மறுபடியும் ரீ ரிலீஸ் செஞ்சு தியேட்டர்களை நடத்த வேண்டிய சூழலுக்கு தமிழ் சினிமா தள்ளப்பட்டுச்சு. மலையாளத்துல இந்த வருஷம் வெளியான பிரேமலு, மஞ்சுமல் பாய்ஸ், பிரேமயுகம், ஆடு ஜீவிதம், ஆவேசம் அப்புறம் வருஷங்களுக்கு சேஷம் அப்படிங்கிற பல படங்கள் வெற்றி படங்களா அமைஞ்ச நிலையில தமிழ் சினிமா அரண்மனை ஃபோர் படத்தின் மூலமா முதல் வெற்றியை ருசிச்சிருக்கிறதா சினிமா வட்டாரங்கள் கொண்டாடிட்டு வருது.
பாக் பேய் ஆரம்பத்திலேயே நடிகை தமன்னாவோட கணவர் சந்தோஷ் பிரதாப்ப கொன்னுட்டு தமன்னாவையும் கொன்னுடுது. அந்த பேய்கிட்ட இருந்து இறக்கறதுக்கு முன்னாடி எப்படி குழந்தைகளை தமன்னா காப்பாத்துறாங்களோ, இறந்ததுக்கு அப்புறமா ஆவியா மாறின நிலையிலையும் படத்தோட பாடல்ல வர்றது மாதிரி கருமாரியா காத்து நிக்கக்கூடிய காட்சிகள் தான் இந்த படத்தோட வெற்றிக்கு மிக முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. அரண்மனை ஃபோர் படம் இந்த வருஷத்தோட ஃபர்ஸ்ட் பிளாக் பஸ்டர் தமிழ் சினிமா அப்படின்னு தயாரிப்பு நிறுவனம் அறிவிச்சிருக்கு. போன வாரம் வெள்ளிக்கிழமை வெளியான அரண்மனை ஃபோர் படம் கடந்த ஏழு நாட்களா தொடர்ந்து சீரான வசூல தமிழ்நாட்டுல மட்டும் நாற்பது கோடி ரூபாயையும் உலக அளவுல ஐம்பது கோடி ரூபாய் வசூலையும் நெருங்கி இருக்கிறதா தகவல்கள் வெளியாயிருக்கு.